இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். ஒன்று நாளாகமத்தின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர் என்று தாவீது சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஆண்டவர் உன்னை மகா மேன்மையான ஒரு சந்ததியாய் அழைத்திருக்கிறார் என்பதை நீ மறந்து போக வேண்டாம். தானியேலுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு சிறியவனாக காணப்பட்டான். வேதம் சொல்லுகிறது, ஆட்டின் பின்னே ஓடிக்கொண்டிருந்தான். அது மாத்திரமல்ல, அவன் எல்லோராலும் மறக்கப்பட்ட ஒரு நபராக காணப்பட்டான். இன்னும் நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை அவனுடைய குடும்பத்தார் அவனை பார்த்த விதம் ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையாக காணப்பட்டது. மற்ற எல்லா பிள்ளைகளை காட்டிலும் இவன் மாத்திரம் ஆடு மேய்க்கும்படியாய் அனுப்பப்பட்டவனாக காணப்பட்டான். ஆனால் இந்த தாவீதை ஆண்டவர் பார்த்த பார்வை எப்படி என்றால், மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தார். தாவீதை மகா மேன்மை உள்ளவனாக ஆண்டவர் பார்த்தார். ஒருவேளை நீங்கள் மனுஷருடைய பார்வையிலே அற்பமாய் காணப்படலாம், ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் மகா மேன்மை உள்ளவர்கள் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆண்டவர் அவனை மகா மேன்மையான ஒரு மனுஷனாய் பார்த்தபடியினாலே ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த அவனை அழைப்பித்து அபிஷேகம் பண்ணி ராஜாவாக மேன்மைப்படுத்தினார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம் உங்களை தாழ்வாய் பார்க்கலாம். உங்களோடு கூட வாழ்க்கை என்னும் பயணத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறவர்கள் உங்களை வெறுமையாய் பார்க்கலாம். அது மாத்திரமல்ல, நீங்கள் பணி செய்கின்ற இடத்திலே உங்கள் வெறு உங்களை வெறுப்பான ஒரு பார்வையோடு கூட பார்க்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வை உங்கள் மேல் இருக்கின்ற பொழுது அவர் மகா மேன்மையாக உங்களை பார்க்கிறார். நீங்கள் இருக்கின்ற இடத்திலே உங்களை மகா மேன்மையாக உயர்த்தி வைக்க போதுமானவராக இருக்கிறார். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவென்றால், என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷராக என் ஆண்டவர் பார்க்கிறார். அவர் என்னை மேன்மைப்படுத்துகிறார், அவர் என்னை உயர்த்துகிறார், அவர் என் பிள்ளைகளை உயர்த்துகிறார், அவர் என் பிள்ளைகளுக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போட்டு அவர்களை மேன்மையாக வைக்கிறார் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது மெய்யாகவே கர்த்தர் உங்களை மகா மேன்மையாய் பார்க்கிறார். எனவேதான் ஆகார் என்ற ஸ்திரீயானவள் ஆபிரகாமால் ஒரு துருத்தியில் தண்ணீரும் அவனுடைய பிள்ளையையும் அவள் கையிலே கொடுத்து வீட்டை விட்டு அனுப்பிவிட்ட போது அவள் என்ன செய்வேன் என்று சொல்லி வனாந்திர மார்க்கமாய் அலைந்து திரிந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் பார்க்கின்ற பொழுது ஆபிரகாம் சாராளின் பேச்சை கேட்டு ஒருவேளை ஆகாரை அற்பமாய் எண்ணினாள். ஆனால் ஆண்டவருடைய கண்கள் ஆகாரையும் இஸ்மவேலையும் மகா மேன்மையாக பார்த்தது என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை துருத்தியில் உள்ள தண்ணீர் எல்லாம் செலவழிந்து போயிற்று, பிள்ளை தாகத்திலே அழுகிறது, பிள்ளை சாகிறதை நான் காண மாட்டேன் என்று சொல்லி அம்பெறுகிற தூரம் போய் நின்று ஆண்டவரை நோக்கி அழுதாள். பிள்ளையும் அழுது கொண்டிருக்கிறான். ஆண்டவர் அவர்களை பார்த்தார். ஒருவேளை ஆண்டவர் ஆகாரின் கண்களை திறந்து அங்கே ஒரு துறவிலே தண்ணீரை மொண்டு தன்னுடைய பிள்ளைக்கு கொடுக்க கொடுத்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் இஸ்ரவேலை மகாபெரிய சந்ததியாய் உயர்த்துவேன், மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். அப்படியே இன்றைக்கும் உலகம் முழுவதும் மகாபெரிய சந்ததியாய் அவர்கள் பரம்பி இருக்கிறதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உன்னை ஒருவேளை வெறுத்து தள்ளிவிடலாம்.
அல்லது உன்னை உதாசீனமாய் பார்க்கலாம். ஆனால் நீ கர்த்தருடைய பார்வையிலே மேன்மையானவன், மேன்மையானவள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொன்னபோது, நீ என் பார்வைக்கு அருமையானபடியால் கனம் பெற்றாய் என்று சொல்லுகிறார். எரேமியா தீர்க்கதரிசியின் பதினெட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் தீர்க்கதரிசியை பார்த்து, நீ குயவன் வீட்டிற்கு போ என்று சொன்னார். குயவன் வீட்டிற்கு போய் அவன் வனைந்து கொண்டிருக்கிறதை பார் என்று சொன்னார். குயவன் வனைந்து கொண்டிருந்த பாண்டம் அவன் கையில் கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு அவன் பார்வைக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஐயோ என்னுடைய காரியங்கள் எல்லாம் கெட்டு போயிற்றே, என்னுடைய பிள்ளைகள் சரியான வழியிலே இல்லையே என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் தம்முடைய பார்வைக்கு சரியாய் அவர்களை வேறு பாண்டமாய் வேறு விதமாய் உருவாக்க போதுமானவராக இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நாம் எல்லாரும் கர்த்தருடைய கைகளிலே வரையப்பட்டிருக்கிறோம். அவர் நம்மை தம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறார். நாம் அவருடைய கரத்திலே அலங்காரமான கிரீடமாய் இருக்கிறோம். அந்த நம்பிக்கையிலே நான் ஆண்டவர் என் பிள்ளையை வேறு பாண்டமாய், ஒரு புதிய பாண்டமாய் வனைகிறார். அல்லது ஆண்டவரினுடைய காரியத்திலே இந்த குறிப்பிட்ட காரியத்தை குறித்து அவர் வேறு விதமாய் செயல்பட விரும்புகிறார் என்று சொல்லி நம்மையும் நம்முடைய செயல்பாடுகளையும் கர்த்தருக்கென்று ஒப்படைத்து விடுகின்ற பொழுது அவர் மகா மேன்மையான காரியங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். நீங்கள் மனிதனுடைய பார்வையிலே அற்பமாய் காணப்படலாம், உங்கள் அதிகாரிகளுடைய பார்வையிலே அற்பமாய் காணப்படலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே நீங்கள் மகா மேன்மையான சந்ததியாய் காணப்படுகிறீர்கள். எனவேதான் இங்கே தாவீது சொல்லுகின்ற பொழுது, என்னை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக பார்த்தீர் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை மகா மேன்மையான சந்ததியின் மனுஷனாக மனுஷியாக பார்க்கிறார். அவர் ஒருவரே நம்மை உயர்த்துகிறவர். அவர் ஒருவரே நம்மோடு கூட இருந்து நமக்கு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறவர். அவர் ஒருவரே உங்கள் சத்துருக்களை மிதித்து போட்டு உங்களை மேன்மையாக வைப்பவர். சுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொரு நாளும், ஆண்டவரே நீர் என்னை மகா மேன்மையாய் பார்க்கிறீர், நீர் என்னை மகா மேன்மையாய் பார்க்கிறீர் என்று சொல்லி விசுவாச அறிக்கை செய்வோம். பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து, ஆண்டவரே என் பிள்ளைகளை நீர் மகா மேன்மையாய் பார்க்கிறீர் என்று சொல்லுவோம். ஆண்டவர் உங்களுடைய விசுவாச அறிக்கையின்படியே உங்கள் சந்ததிகளை மகா மேன்மையாக பார்த்து உயர்த்தி ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறார். எப்படி ஆண்டவர் ஆட்டின் பின்னே சென்று கொண்டிருந்த தாவீதை அழைப்பித்து அபிஷேகம் பண்ணி மகா மேன்மையான ஒரு ராஜாவாக அவனை நிலைநிறுத்தினாரோ அப்படியே உங்களுக்கும் செய்ய வல்லவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தருடைய பார்வையிலே விலையேறப்பட்டவர்கள் என்பதை ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை மகா மேன்மையான சந்ததியாய், மகா மேன்மையான மனிதனாய், மனுஷியாய், உங்கள் பிள்ளைகளை மகா மேன்மையானவர்களாக மாற்ற போதுமானவராக இருக்கிறார். அந்த விசுவாசத்தில் பலப்படுவோம். நாம் கர்த்தரையே நோக்கி பார்ப்போம். ஆண்டவருடைய அழைப்பு வித்தியாசமானது என்பதை உணர்ந்து ஆண்டவர் அழைத்த அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். அவர் உங்களை மேன்மையாக வைப்பார். ஆமென், ஆமென்.